தமிழ்நாடு அரசோட மோதி தான் பார்ப்பேன் அப்படின்னு வம்படிக்குனா ஒரு துணைவேந்தர்கள் மாநாடை வந்து ஊட்டியில ஏற்பாடு பண்ண ஆளுநர் ரவி அவர்கள் மைக்கிய மேடையை பார்த்த உடனே பொய்யா அளந்து விட்டுருக்காரு. இப்படி அடிப்படை உண்மை இல்லாத இந்த பொய்யை பேசினதுக்காக திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வில்சன் அவர்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாரு. அப்படி என்ன பொய் பேசினாரு, அதுக்கு என்ன எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. அதாவது ஆளுநர் அவர்கள் வந்து எல்லா எதிர்ப்பையும் மீறி நான் உதகையில மாநாடு போட்டே தீர்வேன் அப்படின்னு ஒரு மாநாடு போட்டாரு. ஆனா அவர் அசிங்கப்படுத்துற மாதிரி அந்த 41 வைஸ் சான்சலர் இவர் இன்வைட் பண்ணியிருக்காருல்ல, அந்த 32 பேர் அதெல்லாம் வர முடியாது போப்பா அப்படின்ட்டாங்க. வெறும் 9 பேர் தான் வந்திருக்காங்க. அவங்க யாரு என்ன ஏது அப்படின்ற டீட்டெயிலை பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக அதாவது ஆளுநர் அவர்களுடைய தனிப்பட்ட பேஜ்லேயே என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, கவர்மெண்ட் அதாவது அரசு பல்கலைக்கழகங்களே மொத்தம் வந்து 20 இருக்கு. இந்த 20ல வந்து இந்த 15 பேர் முதலே சொல்லிடுறாங்க, இப்போ நாங்களாம் வர முடியாது, நாங்களாம் படிச்சிருக்கோம், எங்களுக்கு அறிவு இருக்குது, பதவி பவரு எதுவுமே இல்லாத வைஸ் சான்சலர் மேலே எந்த அதிகாரமே இல்லாத ஆளுநர் கூப்பிட்டா அங்கே போய் உட்கார வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு இதை விட முக்கியமான வேலைகள் இருக்குது, தேர்வுகள்லாம் நெருங்கிட்டு இருக்கு, அதை நாங்கள் பார்க்கணும், அதனால் இந்த அரசு பணத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணி நீங்கள் நடத்துகிற இந்த மாநாட்டுக்கெல்லாம் நாங்கள் வரமாட்டோம், வேலையை பாருங்கன்னு கிட்டத்தட்ட ஒரு 15 பல்கலைக்கழகங்கள் வந்து அப்பயே டாட்டா காமிச்சிட்டாங்க, முடியாது பை பை டாட்டா அப்படின்ட்டாங்க. மீதி இருக்க 5 பேர் வந்து வரேன்னு ஒத்துக்கிட்டாங்க. அது கடைசி நேரத்தில் இந்த 5 பேரில் வந்து 3 பேர் வந்து வைஸ் சான்சலர் வரல. அவங்க அதுக்கு பதிலாக யாரை அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அந்த பல்கலைக்கழகத்துடைய பிரின்சிபலையும் டைரக்டர்ஸ் இந்த மாதிரி ஆட்கள் தான் அனுப்பிச்சிருக்காங்க. அதில் 2 பேர் வந்து லாஸ்ட் நேரத்தில் புறக்கணிச்சிருக்காங்க இந்த மாநாட்டில். அதில் குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா, இந்த சந்திரசேகர்ன்றவர் வந்து பாதி தூரம் வரையும் வந்துட்டு திரும்பி நெல்லைக்கே போயிட்டாரு அப்படின்ற ஒரு தகவல் வருது. இந்த நெல்லைக்கே போனாரு அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, இதை மனசுல வச்சுட்டு தான் ஆளுநர் ரவி அவர்கள் வந்து ஒரு வன்மம் கூட சொல்ல முடியாது, பச்சை பொய்யை வடிகட்டின பொய்யை வந்து பேசியிருக்காரு. என்னதான் அவர் தமிழ்நாட்டில இருந்து கிளம்பும் போது சொல்லிட்டு போனார், இங்க பாருங்க, எனக்கு வந்து தமிழ்நாடோட எந்த மோதல் போக்கும் இல்லை, உண்மைக்கு இங்கே எழுந்த கண்டனங்களையும் இங்கே இது பண்ற எதிர்ப்பையும் பார்த்து ஆளுநர் அவர்கள் பயந்து போய் இப்படியே நிலமை போனால் இவங்க நம்மளுடைய இந்த கிரேஸ் பீரியட்ல நம்மளுடைய இந்த பதவி போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, என்னைக்கு குடியரசுத் தலைவர் தூக்க போறாரு, என்னைக்கு நம்ம போக போறோம்னு தெரியாம போயிட்டு இருக்கு. அவங்க எது போனா போட்டோன்னு இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் நம்மளை இந்த பதவியில உட்கார வச்சுட்டு இருக்காங்க. இப்படியே பிரச்சனை போய் திருப்பி இதுக்காகவும் ஏதாவது ஒன்று நம்ம பிரச்சனை வந்துடக்கூடாதுன்ட்டு அவருடைய ஒரு அறிக்கை விட்டுறாரு. என்னன்னா, இங்கே பாருங்க, எனக்கும் இந்த மாநில அரசோட எந்த மோதல் போக்கும் இல்லை, இது சராசரியாக நான் நடத்துகிற மாநாடு தான் அப்படின்ட்டு இங்கேருந்து போனவர் அங்கே ஸ்டேஜும் மைக்கையும் பார்த்தோன்னே வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டார். பொய்யா வாந்தி எடுத்து வச்சிருக்காரு. அது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பல்கலைக்கழக வேந்தர் துணைவேந்தர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து நடுராத்திரி கதவை தட்டி நீங்கள் வந்து வரக்கூடாது, மீறி நீங்கள் இந்த இதை அட்டன் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து வீடு வீடு போய் சேர மாட்டீங்க, அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் அப்படி இப்படின்னு அலைய வேண்டாம் இருக்கு, பிரச்சனை மாட்டிப்பீங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசோடைய கியூ பிரான்ச் போய் இவங்களை வந்து மிரட்டிச்சான். இப்போ என்னோட கேள்வி என்னவா இருக்குன்னா, இனி இந்த தீர்ப்புக்கு அப்புறம் இனி முதல்வர் தான் வந்து வைஸ் சான்சலரை வந்து நியமிக்கிறதாக இருக்கட்டும், இல்லை அந்த பதவியை வந்து நீக்கிறதா இருக்கட்டும், இனி எல்லா பவருமே அவருக்கு தான் இருக்குது. ஸோ இந்த வைஸ் சான்சலர் எல்லாருக்குமே படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு சொந்த அறிவு இருக்குது, சுய புத்தி இருக்குது, அவங்க யோசிச்சிருக்க மாட்டாங்களா கொஞ்சமாவது ஆளுநர் அவருக்கு என்ன பவர் இருக்குது, நம்மளை நியமிக்கிற பவரும் இல்லை, நம்மளை வேலை விட்டு தூக்குற பவரும் இல்லை, இல்லாமல் இனி எல்லா பவருமே யாருக்கு இருக்குது, முதலமைச்சருக்கு தான் இருக்குது. இனிமே எதுக்கு நம்ம அங்கே போனோம் அப்படின்ற அறிவு வைஸ் சான்சலருக்கு இல்லாமையா இருக்கும். அதன் அடிப்படையில் அவங்க வந்து சுயமாக என்ன சொல்லிடுறாங்க, நாங்கள் வரல அப்படின்னுறாங்க. ஏன்னா ஆளுநருக்கும் வைஸ் சான்சலருக்கும் சம்பந்தம் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஆளுநர் வேந்தராக இருந்தார், அதனால அந்த மாநாடுக்கு இங்கேருந்து துணைவேந்தர்கள்லாம் போனாங்க. அதாவது ஒரு தமிழக முதல்வர் கிட்ட எல்லா பவரும் இருக்குன்னு நம்மளுக்கே தெரியும் போது கொஞ்சம் நினச்சி பாருங்க, அவர் ஒரு மீட்டிங் போட்டு நீங்கள் யாரும் போகக்கூடாது, இந்த மாநாடை நான் வந்து தடை பண்ணுறேன், நீங்கள் யாரும் போகக்கூடாதுன்னு நான் தடை பண்ணுறேன் அப்படின்னு ஒரு மீட்டிங் போட்டு சொல்லியிருந்தாருன்னா யாருமே போயிருக்க போகிறதில்ல. இப்போ யாரும் போகல, அரசு பல்கலைக்கழகத்துலேருந்து யாருமே இப்போ போகலை. இருந்தாலும் அவர் போகக்கூடாது, இதை தடுத்தே ஆகணும் இந்த மாநாடை அப்படின்னு தடுத்து நினச்சிருந்தாருன்னா இவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு இதை நீங்கள் தடுத்துடுறோம், நீங்கள் யாரும் போகக்கூடாதுன்னு அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி சொல்லலை. அவர் எந்த விதமான தடையுமே ஏற்படுத்தலை. நீங்கள் போகிற போக்கில் போகட்டும், ஆளுநர் என்ன பண்ணுறாரோ பண்ணட்டும், எனக்கு என்ன நடக்குது பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவர் சைலண்டாக இருந்தார். ஆனால் அவங்களா துணைவேந்தர்களாக சுயமாக அவங்களுக்கு தன்மானத்தை கருத்தில் கொண்டு இதுக்கு மானம் உள்ள யாரும் இந்த மாநாட்டுக்கு போக மாட்டான் அப்படின்ற மாதிரி அவங்க சுயமான கருத்தில் வராததுக்கு இவர் இப்படி முட்டு கொடுக்குறாரு. இல்லை இல்லை மிரட்டப்பட்டதுனால வரல அப்படின்னு. 3ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்கிட்ட போய் சொன்னால் கூட இதை நம்ப மாட்டாங்க. ஏன்னா இப்போ ஒரு ஸ்கூலில் ஒரு பிரின்சிபல் இருக்காருன்னா பிரின்சிபலுக்கு தான் எல்லா பவரும் இருக்கும். ஆனால் அந்த ஸ்கூலோடைய வெளியே கேட்டில் இருப்பார் பார்த்தீங்களா வாட்ச்மேன், அந்த வாட்ச்மேன் வந்து சொல்லிட்டாரு அதுக்கு நான் போகலைன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும்னு எந்த ஸ்டூடெண்ட்டை பயந்து போக மாட்டான், பிரின்சிபலுக்கு தான் பயப்படுவான். ஆனால் இப்போ வாட்ச்மேன் சொல்றாரு இல்லை இல்லை பிரின்சிபல் கூப்பிட்டு மிரட்டிட்டாரு, அதனால தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யாரும் என்னை வந்து பார்க்கல அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது ஆளுநருடைய இந்த கருத்து. இது மட்டும் இல்லாமல் அவர் வந்து சொல்லியிருக்காரு, நான் இந்த மாநாடு போட்டது காரணமே என்னன்னா தமிழ்நாட்டில் கல்வியோட தரம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, நான் எல்லா இதுக்கும் போய் செக் பண்ணேன், இந்த மாநிலத்தில் இருக்க எல்லா பல்கலைக்கழகத்தையும் நேரடியாக போய் செக் பண்ணி பார்த்தேன், அங்கெல்லாம் போய் பார்த்தா என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு அவர் இன்னொரு பொய்யை சொல்லியிருக்காரு. அவர் பீகாரில் போய் பார்த்ததா தமிழ்நாட்டில் பார்த்ததா கவனக்குறைவாக வளர்றாரா என்னன்னு தெரியல. ஏன்னா இவர் சொல்றாரு பார்த்தீங்களா இந்த மாதிரி கல்வியோட தரம் சரியில்லை அப்படின்னு சொல்றாரு பார்த்தீங்களா. ஆனால் ஒன்றிய அரசு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஒன்றிய அரசுடைய கல்வி தரவரிசை பட்டியலில் எந்த மாநிலம் முதல் இடத்துல இருக்குன்னு பார்த்தா தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கு. இது ஏதோ தமிழக மாநில இதோட இருந்தால் கூட நீங்கள் சொல்லலாம், இல்லை இல்லை நீங்களாம் வந்து கதை கட்டுறீங்கன்னு. நாங்கள் சொல்லலை, ஒன்றிய அரசோடைய கல்வி தரவரிசை பட்டியலே வந்து தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி துணைவேந்தர்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம தமிழக முதல்வர் ஒரு கூட்டம் போட்டார். அந்த கூட்டத்திலேயே அவர் ரொம்ப தெளிவாக அவர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர்கல்வியில நம்மளோட இது இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கு, கிட்டத்தட்ட 51.3 விழுக்காடு வந்து அதிகமாக இருக்கு. ஆனால் இவங்க தொடர்ந்து நம்ம கிட்ட என்ன சொல்றாங்க, நீங்க புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கோங்க, இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டீங்கன்னா உயர்கல்வியோட டெவலப்மெண்ட்டு கிட்டத்தட்ட 50% ரீச் பண்ணும் அப்படின்றாரு. அதுக்கு முதல்வர் என்ன கேட்குறாருன்னா, ஏற்கனவே நாங்கள் 51% இருக்கோம், எதுக்கு ஏன் எங்களை 50%க்கு பின்னாடி இழுக்கிறீங்க? நீங்கள் உங்களோட புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்காமலே நாங்கள் 51% தாண்டி போயிட்டு இருக்கோம், எங்களை எதுக்கு கொண்டு வந்து கீழே இழுக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் இங்கே 500 இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, 31 உயர்கல்வி நிறுவனங்கள் இருக்குது, இப்படி கல்வியில் எல்லா வகையிலும் முன்னேற்றமாக இருக்குது, எங்களை பார்த்து கல்வித்தரம் சரியா இல்லை அப்படின்னு சொல்கிற ஆளுநர்கள் எனக்கு ஒரே இதுதான், இதுக்கு முன்னாடி எத்தனை மாநாடு போட்டிருப்பீங்க நீங்கள்? ஆளுநர் நீங்கள் வேந்தராக இருந்தபோது எத்தனை மாநாடு போட்டிருப்பீங்க? அத்தனை மாநாட்டிலலாம் உங்களுக்கு தெரியலையா நீங்கள் வந்து இந்த மாதிரி கல்வியோட தரம் கம்மியாக இருக்குது அப்படின்னு தெரியலையா? அதை பார்த்துட்டு நீங்கள் போய் மத்திய அரசுக்கிட்ட ஐயா நிதி கொடுங்க, இந்த மாதிரி நான் ஆளுநராக இருக்க தமிழக மாநிலத்தில் கல்வியோட தரம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால நீங்கள் கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்க அப்படின்னு கேட்க வேண்டியது தானே. ஸோ இத்தனை மாநாடுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் கல்வியோட தரம் குறைஞ்சிருக்குன்னு உங்களுக்கு அப்போ தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் போய் நம்மளுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட, அதாவது தர்மேந்திர பிரதான் அது சொன்னார், பிஎம்ஸ்டி ஸ்கூல் திட்டத்துக்கு நீங்கள் ஏற்றுக்கிட்டாதான் இந்த நிதியை நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு வட்டி கடைக்கார மாதிரி பேசினார் பார்த்தீங்களா. அவர்கிட்ட போய் இல்லைங்க தமிழ்நாட்டில் வந்து கல்வித்தரம் கம்மியாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் அந்த நிதியை ரிலீஸ் பண்ணுங்க, நம்ம தலைமையில் பிஜேபி பண்ணுச்சுன்னு சொல்லி நானே இந்த தரத்தெல்லாம் உயர்த்துறேன் அப்படின்னு நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா இந்த மேடையில் நீங்கள் இப்படி பேசுறதுக்கு கூட நாங்கள் ஏற்றுட்டு இருப்போம். ஆனால் தமிழக மாணவர்களுடைய நலனை பற்றி எந்த அக்கறையுமே இல்லாத நீங்கள் நீட் தேர்வுக்கு ஒப்புதல் கொடுக்காம அதை இழுக்கடிச்சு கடைசியில் ரகசிய கடிதம் எழுதி அதுக்கு ஒப்புதல் கொடுக்கக்கூடாதுன்னு குடியரசுத் தலைவருக்கே ரகசிய கடிதம் எழுதின நீங்கள் மாணவர்களுடைய கல்வியோடைய நலனை பற்றி நீங்கள் பேசுறீங்களா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாட்டுக்கு யார் யாரை கூப்பிட்டாங்க அப்படின்ற லிஸ்ட்டை போட்டுருந்தாங்க. கிட்டத்தட்ட 26 பேர் லிஸ்ட் இருந்தது. அதாவது பிரைவேட் சென்ட்ரல் மட்டும் இந்த டீம்டு யூனிவர்சிட்டி இருக்கும் பார்த்தீங்களா, இதுல இருந்து கிட்டத்தட்ட 26 பேரை வந்து இவங்க கூப்பிட்டுருக்காங்க. இந்த சென்ட்ரல் மற்றும் பிரைவேட் இருக்கு பார்த்தீங்களா, இதுலயே நம்ம பார்க்கும்போது எல்லாமே vacant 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 போட்டிருக்கு. 1 2 இல்லை, கிட்டத்தட்ட 12 வைஸ் சான்சலர் வந்து வேக்கண்ட்டாக இருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்புக்கு அப்புறமா தான் முதல்வர் அவருக்கு இந்த பவர் வந்திருக்கு. யாரை வந்து துணைவேந்தராக போடணும் நியமிக்கணும் அப்படின்ற பவரை வந்து இப்போதான் கிடச்சிருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த வைஸ் சான்சலர் போட வேண்டிய ஆள் யாரு?
வேந்தர் தான். யார் வேந்தரா இருந்தா இதுக்கு முன்னாடி? ஆளுநர் ரவி அவர்கள் தான். ஆனா தமிழ்நாடு அரசு தொடர்ந்து இந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, இவங்களை துணைவேந்தரா போடுங்க, அவங்கள துணைவேந்தரா போடுங்கன்னு தொடர்ந்து தனக்கு சாதகமா இருக்க ஒரு ஆளை, அதாவது இவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, இந்த கம்பெனியில இப்படி ஒரு பதவியில இருக்கவங்க கூட உள்ள வந்து உட்காரலான்னு, அதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான காலக்கெடுக்காக அவன் வெயிட் பண்ணுது. அந்த காலம் கழிந்து வரட்டும், அந்த காலம் கழிந்து வந்த பிறகு நான் வந்து வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன், அதை வரையும் எங்கள் ஆளுங்க உள்ளே வராத இடத்துக்கு வேற ஆள் யாரும் உள்ளே வரக்கூடாதுன்னு தொடர்ந்து மாநில அரசோட வெறுப்பான மோதல் போக்கோட இருந்த ஆளுநர் ரவி அவர்கள் ஒரு கிட்டத்தட்ட 1-2 இல்லை, கிட்டத்தட்ட 12 வைஸ் சான்சலர் வந்து இந்த லிஸ்ட்ல இந்த 26லே வந்து 12 வைஸ் சான்சலர் இல்லாமல் இருக்காங்க. ஸோ இந்த சென்ட்ரல் அண்ட் பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதுல இருந்து 26 பேர்ல கூட 26 வைஸ் சான்சலரும் வரலை. இவர் இதாவது தமிழக அரசு சார்பில் இருந்து வரல அப்படின்றது தமிழக அரசு மிரட்டுச்சு, அதனால வரலன்னு ஒரு கதை சொல்றீங்க பார்த்தீங்களா. பிரைவேட்க்கும் சென்ட்ரல் கவர்மெண்டோடைய பல்கலைக்கழகத்துலேருந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லி தான் இவங்கெல்லாம் வரலையா? ஏன் அந்த இடத்துல வெறும் 9 பேர் வந்தாங்க? 26 பேர்ல ஏன் வெறும் 9 பேர் தான் வந்திருக்காங்க? இந்த மீதி இந்த 26 பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வைஸ் சான்சலரை அனுப்பாம அந்த காலேஜோடைய பிரின்சிபலாக இருக்கட்டும், இல்லை எக்ஸாம் கண்ட்ரோலராக இருக்கட்டும், இல்லை டீனாக இருக்கட்டும், இந்த மாதிரியான பதவியில் இருக்கக்கூடியவங்க தான் அனுப்பிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் யார் மிரட்டி இவங்களை அனுப்பிச்சு வச்சாங்க? மோடி அவர்கள் மிரட்டியிருப்பாரோ? ஒருவேளை ஆளுநரை நடத்துகிற இதுக்கு போகக்கூடாது அப்படின்னு மோடிஜி அனுப்பிச்சிருப்பாரோ? இல்லை மோடிஜி அவர்கள் வேற விஷயமா இருக்காரு, அவருக்கு வந்து நாட்டில் அவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, பாகிஸ்தான் தாக்குதல் பண்ணுது, அதுக்கு பதில் தாக்குதல் காஷ்மீர் பண்ணிட்டு இருக்காங்க, அப்பாவி 26 பேரை கொன்னு இருக்காங்க. இதை பற்றிலாம் விசாரிக்க நேரம் இல்லாமல் அவர் பீகாரில் போய் தேர்தலில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு நாடை பற்றி நாட்டு மக்களை பற்றிலாம் அக்கறை கிடையாது. எத்தனை அப்பாவி மக்கள் செத்தாலும் அதை பற்றி அக்கறை கிடையாது. இதோ பிரதமர் வந்துட்டாரு, பட்டன் அழுத்த போறாரு, வெடி வெடிக்க போகுது, தயார் நிலையில இருக்கு, ஆ ஊன்றாங்களே தவிர்த்து இந்த குடும்பங்க இத்தனை பேர் அப்பாவி மக்கள் 26 பேருக்கு மேல செத்துருக்காங்க, இதுக்கு எங்களுடைய கவனக்குறைவு தான் காரணம், எங்களுடைய நிர்வாக திறமை குறைவு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மானம் இருந்தா ரோஷம் இருந்தா அமித்ஷா அவர்கள் நீங்கி இருக்கணும், அவரோட பதவியிலேருந்து பல பதவி விலகி இருக்கணும். அதெல்லாம் பண்ணலை. இங்கேருந்து ஹெலிகாப்டர்ல போய் பார்த்தாரு, அவ்வளோதான், அவர் வேலை அது முடிஞ்சிருச்சு. இவர் வந்தவர் இங்கேருந்து ஒரு சும்மா 2 பேட்டி கொடுத்துட்டு நேராக பீகாருக்கு போயிட்டார் தேர்தல் பிரச்சாரம் பண்றது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் பதவி, தேர்தல், எந்த மாநிலத்தை எப்படி பிடிக்கலாம், எங்கே யார் எந்த நிலத்தை வந்து அதானிக்கு எழுதி கொடுக்கலாம், எதெல்லாம் ப்ரைவேட் பண்ணலாம், கவர்மெண்ட் சொத்தை இதெல்லாம் விற்கலாம், இப்படின்றத மட்டும் தான் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. யார் செத்தாலும் அதை பற்றி அவர் கவலை இல்லை. ஸோ இதே பேட்டர்ன்லேருந்து வந்தவர் தான் துணை ஜனாதிபதி. நான் கேட்குறேன், ஒரு துணை ஜனாதிபதிக்கு துணைவேந்தர்களுடைய மாநாட்டில் என்ன வேலை? குறைஞ்சபட்சம் இது கல்வி சார்ந்து நடக்கிற ஒரு விஷயம். இந்த இதுக்கு யாரை கூப்பிட்டுருக்கணும் நியாயமா? அந்த வட்டி கடைக்காரர் இருக்கார்ல, அதான் தர்மேந்திர பிரதான், அவரை கூப்பிட்டுருந்தா கூட சரி இதுக்கும் அதுக்கும் ஒத்து போது ஏதோ லாஜிக் இருக்குன்னு யோசிக்கலாம். இல்லை அதுவுமே வேண்டாம், நம்ம தமிழ்நாட்டில் இருக்காரு பார்த்தீங்களா, கல்வித்துறை அமைச்சர் இருக்கார்ல, அவரை கூப்பிட்டு பேசுங்க, மாநாடுக்கு வாங்க, இந்த மாதிரி கல்வி சம்பந்தமாக வைஸ் சான்சலராக கூப்பிட்டு நான் ஒரு மாநாடு போடுறேன், நீங்கள் வாங்கன்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டுருந்தாலும் ஏதோ சம்பந்தம் இருக்குது. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் துணை ஜனாதிபதியை கூப்பிட்டு வந்து இந்த மாநாட்டில் உட்கார வச்சிருக்கீங்க. அவரும் வந்து கேட்டிருக்காரு, என்னப்பா கொஞ்சம் நஞ்சம் காலிச்சார் இருக்கோன்னு இப்போ ஒரே அடியாக காலிச்சாராக இருக்குது அப்படின்னு. இல்லைங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இது வந்து கட்சி மாநாடாக இருந்தால் கூட நான் என்ன பண்ணியிருப்பேன்னா ஒரு 4 காவி துண்டை வாங்கி கொடுத்து எல்லாரையும் போட்டு கும்பலோட கும்பலாக உட்கார வச்சிடலாம். ஆனால் இது வைஸ் சான்சலரு, யாராவது ஐடி கார்டு ஏதாவது காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாட்டிப்போம். அதனால் அப்படியெல்லாம் பண்ண முடியாது. வந்தவங்களை வச்சு நம்ம ஓபி அடிப்போம். வந்தவங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்திருக்கு, அந்த சேர்ல உட்காந்துருக்க எல்லாருமே வைஸ் சான்சலர் கிடையாது. அதில் 9 பேர் தான் வைஸ் சான்சலர், மீதி எல்லாருமே வந்து இந்த மாதிரி பிரின்சிபல் அது இதுன்னு அந்த காலேஜில் இருந்து எல்லாரையும் அமுச்சு வச்சுருக்காங்க. அதான் வந்த வரையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஏதாவது புகழ்ந்து தள்ளி பேசிட்டு போங்கன்னு சொன்னோடனே புகழ்ந்து தானே தள்ளணும், அது நமக்கு கை வந்த கலை, நம்மளுக்கு பேசுறதுக்காக சொல்லி கொடுக்கணும் அப்படின்ட்டு அவர் கையில் மைக்கு கொடுத்தோன்னே அவர் சொல்லியிருக்காரு, அடடா சட்டத்தை காப்பாத்துறதுக்கு ஆளுநர் ரவி மாதிரி இந்த நாட்டிலே ஆள் கிடையாது, அவ்வளோ அழகாக சட்டத்தை காப்பாத்துறாரு, அவர் எவ்வளோ அழகாக சட்டத்தை காப்பாற்றினாருன்னு உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை படித்து பார்த்தீங்கன்னா, அதாவது 400 பக்கத்துக்கு மேலே ஒரு தீர்ப்பு நகலை வெளியிட்டாங்க பார்த்தீங்களா, அதை படித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் அவர் எவ்வளோ அழகாக சட்டத்தை காப்பாற்றினாரு அப்படின்னு. சட்டவிரோதமான செயல் செய்த ஆளுநர் அப்படின்னு ஆளுநர் ரவி அவர்கள் தான் வரலாற்றிலே பேர் வாங்கின ஒரு ஆளுநராக இருப்பார். அவரை பார்த்து இவர் சொல்றாரு, இந்த மாதிரி சட்டத்தை காப்பாற்றின ஒரு ஆளுநரை நான் இதுவரையும் வரலாற்றிலே பார்த்ததில்லை அப்படின்னு. இது மட்டும் இல்லாமல் இந்த மாநாட்டுக்கு பயங்கரமான எதிர்ப்புகளும் பயங்கரமான கண்டனங்களும் இங்கே வந்திருக்கு. அதாவது இங்கே சென்னையில் நடந்த சம்பவம்லாம் பத்தாது அப்படின்ட்டு நேராக உதகையில் இருக்க ஆளுநர் மாளிகைக்கே போய் முற்றுகை, கண்டன போராட்டம் எல்லாமே பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனால் கம்யூனிஸ்ட் கட்சி, தந்தை பெரியார் திராவிட கழகம் இப்படி எல்லாரும் இறங்கி நின்று சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஆளுநர் அவர்களை வெளியேற்றுங்க, ஆளுநர் அவர்கள் இனியும் தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது, முதல்ல அவரை வெளியேற்றுங்கன்னு சொல்லி கண்டன ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் அங்கே நடைபெற்றுட்டு இருக்கு. அதாவது அவங்க கேட்கறது நியாயம் தானே. இப்படி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு வந்திருக்கு, இனிமே உனக்கு ஒரு பவரும் இல்லைப்பா, நீ ஆளுநர் வேலையை மட்டும் பாரு, கையெழுத்து போடு, பட்டம் கொடு, அந்த மாதிரியான உங்கள் வேலைகள் என்னவோ அதை மட்டும் பாருங்க. இனி வேந்தர் துணைவேந்தரை நியமிக்கிற வேலை, இந்த மாதிரி பவர் செக்டரான வேலையில முதல்வர் பார்த்துப்பாருன்னு ஒரு தீர்ப்பு வந்த பிறகும் உச்ச நீதிமன்றத்தோடைய தீர்ப்பை மதிக்காம நான் என் இஷ்டத்துக்கு தான் செயல்படுவேன் அப்படின்ட்டு இவர் இஷ்டத்துக்கு இவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்போ கேட்க தான் செய்வாங்க. இப்படி சட்டத்தை மதிக்காத, மாநில அரசை மதிக்காத ஒரு ஆளுநர் எங்க தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை, அவரை முதல்ல இங்கிருந்து அனுப்புங்க, அவருடைய காலக்கெடு முடிஞ்சு போச்சு, அவருடைய பீரியட், அவரோட இத்தனை காலம் தான் இவன் ஒருத்தர் வந்து ஆளுநராக இருக்க முடியும் அப்படின்ற ஒரு டைம் லிமிட் இருக்கு பார்த்தீங்களா. அந்த டைம் லிமிட்டும் மீறி ஆளுநர் அவர்கள் வந்து இன்னும் இங்கே பதவி வகிச்சிட்டு இருக்காரு. உடனடியாக அவர் ஆளுநர் மாளிகையை காலி பண்ணி ஆகணும். அவர் என்ன சொல்றாருன்னா, டெல்லியில வீடு கட்டிட்டு இருக்கேன், கட்டுமான வேலை போயிட்டு இருக்கேன், முடிஞ்ச உடனே நானே போயிடுவேன் அப்படின்னு அவர் சொன்னாலும் எங்களுக்கு என்னன்னா, நீங்கள் இருக்க வரை நீங்கள் ஒத்துழைச்சா பரவாயில்லையே, நீங்கள் தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான மோதல் போக்கோடல நீங்கள் இங்கேருந்து கிளம்பும் போது என்ன சொல்கிறீங்க, எந்த மோதல் போக்கோன்னு இல்லை, அங்கே போய் என்ன சொல்கிறீங்க, மைக்கை பார்த்தவொடனே பொய்யா அழுத்து விடுறீங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் எங்களுக்கு எதுக்கு இந்த மாதிரி ஒரு பொய் பேசுகிற ஆளுநர் அப்படின்ற எண்ணம் தானே வருது. ஸோ குடியரசுத் தலைவர் கொடுக்குற அந்த கிரேஸ் பீரியட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிரேஸ் பீரியடில் தான் இவர் வந்து இங்கே குப்பை கொட்டிட்டு இருக்காரு. அவங்க என்னைக்கு தூக்குறாங்களோ அன்னைக்கு போயிடுவார். அவங்க கிட்ட சொல்லியிருப்பார், இல்லைங்க டெல்லியில் வீடு கட்டிட்டு இருக்கோம், அந்த வீடு கட்டி முடிச்சோடனே நீங்கள் என்னை தூக்கிடுங்க, எனக்கும் இவங்களோட தினமும் மல்லு கட்ட முடியல அப்படின்னு. அதுக்கு தான் வந்து பிஜேபி தலைமை என்ன பண்ணிருக்குன்னா, எப்படி மல்லு கட்டுவது, அதாவது மாநில அரசோடு எப்படி தொல்லை கொடுப்பது அப்படின்றதுல PhD வாங்கியிருக்காரு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்கர் அவர் வந்திருக்காரு. அவர்கிட்ட இருந்து கற்றுக்கோங்க எப்படி இந்த மாதிரியான மாநில அரசுக்கு குடைச்சல் கொடுக்கறதுன்னு. ஏன்னா வெஸ்ட் பெங்காலில் அவர் ரொம்ப நாளாக அதை தான் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அதை கற்றுக் கொடுக்கறது தான் அவர் வந்தார். ஏன்னா ஒரு துணை ஜனாதிபதி நாட்டில் இவ்வளோ பிரச்சனை போயிருக்கு, நம்மளோட மக்கள் இப்படி தாக்கியிருக்காங்க, ஒரு பரபரப்பான சூழல் அங்கே போயிட்டு இருக்கு. அதை பற்றிலாம் கவலைப்படாமல் சம்மந்தமே இல்லாமல் துணைவேந்தர் மாநாட்டில் வந்து அவர் கலந்துட்டு இருக்காரு பார்த்தீங்களா. அவ்வளோ சிறப்பானவர் அவர். ஸோ அவர்கிட்ட நாடை பற்றியும் நாட்டு மக்களை பற்றியும் மாநில அரசோடைய உரிமை பற்றியும் உயர்நீதிமன்றத்தை பற்றியும் எந்த மரியாதையும் கொடுக்கக்கூடாது, எப்படி அதெல்லாம் வளர்த்து எடுத்துக்கிற அந்த மாதிரி அரிய குணங்களை எப்படி வளர்த்து எடுத்துக்கிறதுன்னு அவர்கிட்ட கற்றுக்கோங்க அப்படின்னு டியூஷன் சொல்லி கொடுக்கதா 2 நாள் அவர் இங்கே வந்திருக்காரு. அதுக்கு ஒரு மேடையை வந்து இவங்க இந்த துணைவேந்தர் மாநாடை ஒரு மேடையாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கும் நாளையும் வந்து இந்த மாநாடு வந்து நடக்கும்போது, இன்றைக்கே இவ்வளோ சம்பவங்கள் நடந்திருக்கு, இன்னும் நாளைக்கு என்னென்ன சம்பவங்கள் நடக்க போகுது, மிஞ்சி மீதி இருக்கு இந்த 9 பேரும் இருப்பாங்களா இல்லை அவங்களும் ஊரை பார்த்து பெட்டி கட்டிடுவாங்களா அப்படின்னு பார்த்தா அந்த 9 பேர் போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களாம் யாருன்னா இவங்களோட கையாட்கள். இவருடைய இப்போ SRM Pachaimuthu Parivendhar அவர்கள் யாரு, அண்ணாமலை அவர்களையும் சீமான் அவர்களுக்கும் ஒரு மேடை போட்டு கொடுத்து வாங்க 2 பேரும் பேசுங்க அப்படின்னு அவங்களுக்கு மேடை போட்டு செலவு பண்ணி மேடை போட்டவர் பச்சைமுத்து பாரிவேந்தர் அவர்கள். அவங்க சார்பில் வந்தவர் கண்டிப்பாக போக மாட்டாங்க. இன்னும் ஒரு 2 பேர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய கட்சியில் இருக்கக்கூடியவர்களுடைய காலேஜ் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அவங்களும் வந்து இப்போதான் கூட்டணியில் வந்திருக்காங்க. அதனால அவங்களும் அவ்வளோ சீக்கிரத்தில் இங்கேருந்து போக மாட்டாங்க. ஸோ இவங்களுடைய கட்டுக்குள்ளே இருக்கிற, கட்டுப்பாடுக்குள்ளே இருக்கிற, அடிப்பணிந்து இருக்கிற ஆளுக்களை அவர்களுடைய யூனிவர்சிட்டியில தான் வந்து அந்த 9 பேர் அங்கே உட்காந்துருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் அவங்க வந்து பெட்டி கட்டி இங்கேருந்து போக மாட்டாங்க. நாளைக்கு இந்த 9 பேரை மட்டும் வச்சு இவர் வந்து மாநாடு நடத்துவார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. எனக்கு என்ன கேள்வி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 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 பல்கலைக்கழகத்தில் நிறைய வேலை இருக்குது. அதாவது இவர் வேந்தராக இருந்தார் பார்த்தீங்களா, இவர் வேந்தராக இருக்கும்போது பட்டமளிப்பு விழான்னு ஒன்று நடத்துவாங்க. இந்த கஷ்டப்பட்டு படித்து பட்டம் வாங்கின பசங்களுக்கு பட்டமளிப்பு விழான்னு ஒன்று நடத்துவாங்க. அது நடந்துச்சா, பட்டம் கொடுத்தீங்களா அப்படின்ற கேள்வி நமக்கு இருக்குது. அப்படி பார்த்தா அதெல்லாம் எதுவுமே பண்ணலை. சரி, பட்டம் கொடுக்குற விழா ஏற்பாடு பண்ணாரா அப்படின்னு பார்த்தா, அதாவது தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கெல்லாம் பட்டம் கொடுக்கறதுக்கு இந்த பட்டமளிப்பு விழா இருக்கும் பார்த்தீங்களா, இதுவே நடத்த வேண்டாம் அப்படின்னு மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோடைய கல்வி அறிக்கையே வந்திருக்கு. ஸோ இதை விட்டுருங்க, இந்த 12 பேர் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த லிஸ்ட்டில் 26ல் கிட்டத்தட்ட 12 வைஸ் சான்சலர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணாமல் இருக்கு. இது உங்கள் வேலை தானே, இதை ஏன் செய்யாமல் இருந்தீங்க? அதை விட எல்லாத்தோட உச்சபட்சம் என்னன்னா, பேராசிரியர்கள் வந்து போலி பட்டங்கள் வந்து கொடுக்குறாங்க, இந்த போலி பட்டம் கொடுத்தவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சில இது நிர்பந்தம் வருது. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, இல்லை இல்லை அவங்க மேலே வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள காப்பாற்றுற வேலையில இவர் ஈடுபடுறாரு. ஸோ இந்த மாதிரி இவருக்கு கொடுக்கப்படுற வேலைகள், அதாவது கையெழுத்து போடுற வேலைகள், பட்டமளிப்பு வேலைகள், பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிற வேலை, சட்டமன்றத்தில் போய் வாசிப்பாங்க பார்த்தீங்களா. ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து ஆளுநர் தான் வந்து அதை வாசிப்பார். என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை வாசிக்கணும். ஆனால் இவர் அதை கூட வாசிக்க மாட்டார். எதையுமே செய்யலப்பா, நீ சும்மாவாவது ஆளுநர் மாளிகையில் இருக்கியான்னு பார்த்தா சும்மா இருக்க மாட்டார். டீ பார்ட்டி நடத்துற அப்படின்னு சொல்லி கோடிக்கணக்கில் செலவு பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் தமிழ் தாய் வாழ்த்துல திராவிடம் அப்படின்ற எழுத்து அந்த வார்த்தை வரக்கூடாது அப்படின்ட்டு டிடி மாதிரி ஒரு சேனலுக்கு போயிட்டு அங்கே சொல்வார், திராவிடன்ற வார்த்தை விடாமல் நீங்கள் வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடணும்னு சொல்லி. அதெல்லாம் பார்த்துட்டு இங்கே சும்மா இருப்பாங்களா? வச்சு செஞ்சாங்க. அடுத்த இதிலே வந்து பாடும்போது திராவிடன்ற சொல் வந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் இவர் வந்து சில சட்டங்கள் போடுவார். நான் சொல்கிற மாதிரி வார்த்தைகள் தான் இதில் இருக்கணும். நான் படிக்கிறேன் பார்த்தீங்களா, ஆளுநர் உரை இருக்கு பார்த்தீங்களா, இதில் அவர் சொல்கிற வார்த்தைகள் தான் இருக்கணுமா, அது இல்லைன்னா அங்கேயே அந்த பேப்பரை தூக்கி கடைச்சிட்டு அவர் பாட்டு போயிட்டே இருப்பார். ஸோ இப்படி ஆளுநருடைய வேலைகள் என்னென்னவோ அதை செய்யாமல், அதை திறம்பட செய்யாமல் இன்னைக்கு புடுங்கிட்டாங்க இந்த பதவியை. புடுங்கினதுக்கு அப்புறம் தான் ஐயோயோ என் வேந்தர் பதவி போயிடுச்சே, இனிமே இது இல்லாமல் நான் இருக்க முடியாது, நான் வந்து ஏதோ ஒரு பவரோட தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி நிரூபிக்கணும். எனக்கு பவர் இருக்கு, இன்னும் எனக்கு யூனிவர்சிட்டி மேலே பவர் இருக்கு அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காகவே ஒரு மாநாடு போட்டிருக்காரு. இதுக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர், நான் முன்னாடியே சொன்ன பார்த்தீங்களா, முதலமைச்சர் வந்து துணைவேந்தர்களை கூப்பிட்டு ஒரு மாநாடு போட்டாருன்னு. அந்த மாநாட்டில் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு, இங்கே பாருங்க, இந்த சாண கதையோ இல்லை கோமிய கதையெல்லாம் நம்ம வந்து பேசக்கூடாது, டிஸ்கஷன்லாம் பண்ணக்கூடாது. இனி நம்மளுடைய அரசுக்கோடைய கொள்கை இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரீதியான பாடத்திட்டங்களை நீங்கள் நடத்துங்க. அதாவது வளர்ச்சியை நோக்கி நம்ம மாணவர்களை நகர்த்துங்க. உயர்கல்வி துறையில் நம்ம அதாவது உயர்கல்வி வரிசையில் தரவரிசையில் நம்ம முன்னிலையில இருக்கிறோம். நம்ம முன்னிலையில இருக்கிறோன்றதுக்காகவே நம்ம வந்து அப்படியே அயர்ந்து உட்கார்ந்துடக்கூடாது. இன்னுமே வளர்ச்சியை அதிகப்படுத்தணும். இப்போ தகவல் தொழில்நுட்பம் நிறைய வளர்ந்துருக்கு, இதுக்கேற்ற மாதிரி நம்ம எப்படி வளர்க்கணும் இந்த கல்வியை அப்படின்ற இதில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு கூட்டத்தில் என்ன விஷயம் பேசணுமோ அந்த விஷயத்தை பேசணும். இப்போ அவர் கூட்டம் போட்டார், அதாவது முதல்வர் வந்து கூட்டம் போட்டார். அந்த கூட்டத்தில் அவர் என்ன பேசியிருக்காரு? கல்வியை உயர்த்தணும், தரத்தை உயர்த்தணும், இப்போ டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆயிருக்கு, அதனால அந்த அளவுக்கு நம்மளுடைய கல்வி தரத்தை உயர்த்தணும், தேவையில்லாத அனாவசிய இதெல்லாம் டிஸ்கஷன் பண்ணாதீங்க, நம்ம எவ்வளோ பர்சன்டேஜ் வளர்ந்துருக்கோம்னு இந்த மாதிரி ஆளாம் பேசுறாரு. ஆனால் இந்த ஆளுநர் அவர்கள் போட்டிருக்காரு பார்த்தீங்களா கூட்ட மாநாடு, இந்த மாநாட்டில் அவர் என்ன பேசுறாரு? இவர்கள் மிரட்டப்பட்டார்கள், அவர்கள் வந்து வர விரும்பினார்கள், ஆனால் தமிழக அரசு தான் வந்து தடையா நின்றுச்சு, அப்புறம் தமிழ்நாட்டில் கல்வித்தரம் சரியில்லை அப்படின்னு இல்லாத பொல்லாத பொய்யை பேசிட்டு இதுக்கு ஒரு தமிழக அரசோட காசு செலவு பண்ணி ஒரு மாநாடு, இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லாத மாதிரி தான் இருக்கு. அதனால தமிழக அரசிடம், அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் நம்மளுடைய கோரிக்கை என்னவா இருக்குன்னா, இப்படியான பொய்களை கட்டவிழ்த்து விடுற, அதாவது துணை ஜனாதிபதி இருக்க ஒரு பொது மேடையில எல்லாருக்கும் டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய ஒரு மேடையில அவர் இப்படியான பொய்யை கட்டவிழ்த்து விடுறாருன்னா அவர் மேல ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அந்த நடவடிக்கை எடுக்கும் பட்சத்து தான் இந்த மாதிரியான பொய் பேசுறதுக்கு அவர் அடுத்த முறை யோசிப்பாரு. அதாவது ஆளுநர் ரவி அவர்கள் மீது இப்படி பொய்யா கட்டவிழ்த்து விடுற ஆளுநர் மேல தமிழக அரசு தக்க நடவடிக்கை எடுக்கணும். அந்த நடவடிக்கை அடுத்த வாட்டி இப்படி ஒரு பொய்யை பேசக்கூடாது அப்படின்ற எண்ணம் வரணும்.